ஹாய் கைஸ், Kerala Kochi யில் தண்ணியில் போகிற Metro Boat இருக்குன்னு உங்களில் எத்தனை பேத்துக்கு தெரியும்? எனக்கே லாஸ்ட் இயரில் தான் தெரியும். Kochi யில் இருக்க ஹைகோர்ட் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். அங்கேருந்து Vypin அப்படின்ற பீச்சுக்கும் அண்ட் ஃபோர்ட் Kochi அப்படின்ற பிளேஸுக்கும் இந்த Metro Boat வந்து ரன் ஆகிட்டுருக்கு. அண்ட் நாங்கள் ஃபோர்ட் Kochi போகிறதுக்காக வந்து டிக்கெட் வாங்கிட்டோம். டிக்கெட் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹைகோர்ட் மெட்ரோ ஸ்டேஷனில் இருந்து ஃபோர்ட் Kochi போகிறதுக்கு பர் பர்சனுக்கு நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் ஃபைவ் மெம்பர்ஸாக போயிருந்தோம். ஸோ ஒரு கார்டு மாதிரி கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து எவ்ரி தேர்ட்டி மினிட்ஸுக்கு ஒரு Boat வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. அது ஃபோர்ட் Kochi க்கும் அண்ட் Vypin பீச்சுக்கும் ரெண்டு பக்கமும் தனித்தனியாக இண்டிவிஜுவல் Boat ரன் ஆகிட்டு தான் இருக்குது. நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு போட்டு வர்ற வரைக்கும் இங்கேயே நீங்கள் வெயிட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நாங்கள் போகிற Boat வந்துருச்சு. ஸோ நாங்கள் வெயிட் பண்ணலை. ஸோ டக்குன்னு டேரெக்டாக கிளம்பிட்டோம். இந்த Boat வந்து full and full A C boat தான். அண்ட் இந்த Boat வந்து பேட்டரியில் ரன் ஆகுது. அதனால் ஸ்டார்ட் பண்ணதும் தெரியல, ரன் ஆனதும் தெரியல. அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இந்த Boat ரன் ஆகிட்டு இருந்துச்சு. இங்கே இருக்க மக்கள் அடிக்கடி இந்த போட்டில் Travel பண்ணுறதுனால அவங்களுக்காக மந்த்லி பாஸ் வசதியும் இங்கே வச்சுருக்காங்க. ஒன்ஸ் இந்த Boat ரன் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் பண்ண மாட்டாங்க. டெஸ்டினேஷன் வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஓப்பன் பண்ணியே விடுவாங்க, சேஃப்டி பர்பஸ்க்காக. விண்டோவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விண்டோ அப்படிங்கிறனால குழந்தைங்கள்லாம் ரொம்பவுமே ஜாலியாக விண்டோ கிட்ட நின்று என்ஜாய் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. இதோட ட்ராவலிங் டைம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹைகோர்ட் மெட்ரோ ஸ்டேஷனில் இருந்து ஃபோர்ட் Kochi போகிறதுக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஃபோர்ட் Kochi வர்றப்பவே சைனீஸ் ஃபிஷ்ஷிங் மெத்தடில் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நம்மளால் ரொம்பவுமே ஈஸியாக கிளியராக பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு இருபது நிமிஷம் ட்ராவலுக்கு அப்புறம் நம்ம வந்து ஃபோர்ட் Kochi மெட்ரோ ஸ்டேஷனை வந்து ரீச் பண்ணிட்டோம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் ஸ்டாப் பண்ணப்பையும் வந்து அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக வந்து ஸ்டாப் பண்ணாங்க. ஃபோர்ட் Kochi ஸ்டேஷனும் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அப்படியே வெளியில் வந்துட்டோம். ஃபோர்ட் Kochi யிலேருந்து வெளியே வந்துட்டு லோக்கல் சைட் சீயிங் பார்க்குறக்காக நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இதே ஃபோர்ட் Kochi யிலேருந்து எப்படி ஆறு ரூபாய்க்கு போட்டில் Travel பண்ணலாம் அப்படின்ற அடுத்த ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லோரும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் அண்ட் இந்த மாதிரி Travel ரிலேட்டடான கண்டென்ட்டுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.